நிதின் கட்கரி சொல்வதை வச்சு பார்க்கும்போது congress இல் கூட சசி தரூரும் அதே போல கார்கே அவர்களுக்கும் இடையே போட்டி நடந்துச்சு, ஓட்டெடுப்புலாம் நடந்து அங்க ஜனநாயக அடிப்படையில தலைவர்லாம் தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா இன்று வரைக்கும் பாஜக தேர்தல் என்பது நடக்கவே இல்லாம இருக்கு. தொடர்ச்சியாக அவருக்கு நீட்டிப்பு என்பது கொடுத்துக்கிட்டே இருக்கு. இப்ப செய்தியில கூட என்ன வந்திருக்கு அப்படின்னா, டிசம்பர் வரைக்கும் அவருக்கு பதவி நீட்டிப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன் பின்பு தேர்தல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டிசம்பர் வரைக்கும் நீட்டிப்பதற்கான காரணம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சட்டமன்ற தேர்தல்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அடுத்த வருஷமும் பீகார் தேர்தல்லாம் நடக்கும் தானே? அப்ப இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஜே பி நட்டாவுக்கு modi அவர்கள் நீங்க சொல்வதை போல முக்கியத்துவம் கொடுக்கிறார். எந்த அளவுக்கு அப்படின்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கு ஒரு பதவி அப்படின்னு தான் இருக்கும். ஜே பி நட்டா பாத்தீங்கன்னா பாஜகவுடைய தேசிய தலைவராகவும் இருக்கிறார், சுகாதாரத்துறை அமைச்சராகவும் இருக்கிறார், ராஜ்யசபாவுக்கும் அவர் தான் தலைவராக இருக்கிறார். 3 பதவியில வகிக்கிறார். இதெல்லாம் வேறுபாடா தெரியலையா?
இல்ல, இந்த தேர்தல் வருகிறது, அதனால் நீட்டிப்பு கேட்கிறாங்க அப்படின்னு சொல்றதுலயே ஒரு விதமான அரசியல் நகர்வு இருப்பதாகத்தான் நான் உணர்றேன். நீங்க congress இனுடைய உட்கட்சி தேர்தல் குறித்து, தலைவர் தேர்தல் குறித்து சொன்னீங்க. 5 மாநில சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிற காலத்தில் தான் அந்த தேர்தல் நடந்தது. congress கட்சியும் இதே காரணத்தை சொல்லி இருக்க முடியும். ஆனா congress கட்சி அந்த காரணத்தை சொல்லல. சார், உட்கட்சி தேர்தல் நடப்பதற்கும் தேர்தல்களை ஒரு கட்சி சந்திப்பதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதான்னு கேட்டா எந்த தொடர்பும் இல்லை. எல்லா தலைவர்களும் நீங்க மேடையில பேசி பார்த்திருப்பீங்க, எங்க கட்சிக்கு ராணுவ கட்டுப்பாடு இருக்கு, நாங்க ராணுவ கட்டுப்பாட்டோடு இயக்கத்தை நடத்துகிறோம் அப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட கட்டுப்பாடு இயக்கத்தில் இருக்கிறது என்பது உண்மையாக இருந்தா நீங்க உட்கட்சி தேர்தலை எந்த நேரத்துல நடத்தினா என்ன? சட்டமன்ற தேர்தல்கள் வருகிற போது நடத்தினால் என்ன? சட்டமன்ற தேர்தல் முடிந்து நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது நடத்தினால் என்ன? உங்க கட்சி சார், உங்க கட்சியினுடைய கேடர் தான், உங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் தான், உங்க கட்சியினுடைய கட்டமைப்பு தான். அதுக்கு தேர்தல் நடத்துவதற்கும் சட்டமன்ற பொது தேர்தலை சந்திப்பதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு கேட்டா எந்த தொடர்பும் இல்லை. அப்படி பார்த்தா 5 மாநில தேர்தல் பீக்கா இருக்கிற நேரத்துல தான் சசி தரூருக்கும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கும் போட்டி. இன்னும் ஒருபடி நான் மேல சொல்லட்டுமா? அந்த கட்சியில மிக முக்கியமான நிகழ்வு ஒன்று நடந்து கொண்டிருந்தது. பாரத் ஜோடோ யாத்ராவை கன்னியாகுமரியிலிருந்து துவங்கி இருந்தார் rahul gandhi. ஒட்டுமொத்த கட்சியும் அகில இந்தியாவில் rahul gandhi க்கு பின்னால் நடந்து கொண்டிருந்த நேரம் உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் நினைக்கிறேன். கேரவனை கொண்டு வந்து நிறுத்தி வைத்து அதற்குள்ளாக வாக்குப்பெட்டியை வைத்து அந்த எந்த இடத்தில் நடைபயணம் இருக்கிறதோ அந்த நடைபயணத்தில் பங்கேற்றிருக்கிற அத்தனை நிர்வாகிகளும், செயற்குழு உறுப்பினர்கள், தேசிய குழு உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து rahul gandhi யோடு சேர்ந்து போய் அந்த இதுல போய் வாக்களிச்சுட்டு வந்ததை நம்ம வந்து பேருந்துல ஏறி வாக்களித்துட்டு வந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். அப்போ தேர்தல் நடத்துவதற்கு இதெல்லாம் ஒரு பெரிய தடை இல்லை, இது ஒரு காரணம். நீங்க சொன்னதை போல ஜே பி நட்டாவுக்கு இவ்வளவு முக்கியத்துவத்தை modi கொடுக்கிறார் என்பதுதான் இப்போது உட்கட்சிக்குள் இருக்கிற மிகப்பெரிய பூசலுக்கு முழு முதல் காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சி இதுவரை இப்படி நீட்டிப்பு செய்ததே கிடையாது. செய்திருக்கிறாங்க, சில காலகட்டங்கள்ல செய்திருக்கிறாங்க. ஆனா என்ன காரணத்துக்காக அதை செய்வாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கட்டமைப்பை பேசி தீர்மானிப்பதற்கு ஒரு சுமூகமான சூழல் வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்திட்டு அதன் பிறகு அப்படி கால நீட்டிப்பு செய்திருவாங்க அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா 2 முறை நீங்க கால நீட்டிப்பு கேட்கறீங்க. இப்ப டிசம்பர் வரை கேட்கறீங்க. என்னை பொறுத்த வரையில மோடியினுடைய திட்டம் என்பது 2 முறை கால நீட்டிப்பு செய்து அவருக்கு கொடுப்பது என்பது அல்ல. modi பிரதமராக இருக்கிற வரை JP நட்டாவே கட்சிக்கு தலைவராக இருக்க வேண்டும் என்பதுதான் மோடிக்கு இருக்கிற ஒரே அஜெண்டா. காரணம், கட்சி தன்னுடைய 5 ஆண்டு கால கட்டுப்பாட்டில் இருக்கணும். மோடிக்கு வந்து ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங் வந்துருச்சு சார். உண்மையான நிலவரம் இதுதான்.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது தேர்தல் நடத்துவதற்கு modi அஞ்சுகிறாரா? உட்கட்சி தேர்தல் நடத்துவதற்கு தனக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி விடுவார்கள், அல்லது தனக்கு எதிராக வேட்பாளர் ஒருவர் நிறுத்தி அவரை வெற்றி பெற வைத்து விடுவார்கள், கட்சி தன்னிடமிருந்து கட்டுப்பாட்டிலிருந்து விலகிவிடும் என்ற அச்சம் வந்து மோடிக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா?
100 விழுக்காடு மோடிக்கு அந்த அச்சம் மட்டும் அல்ல, அதை விட கூடுதலாக ஒரு அச்சம் இருக்கிறது. நீங்க கட்சி தலைவர் நோட்டீஸ் கொடுத்தாதான் சபாநாயகர் கட்சி தாவல் தடை சட்டத்தை எடுத்துக்குவாரு. நல்லா நீங்க புரிஞ்சுக்கங்க நான் சொல்ல வர்ற செய்தியை. கட்சி தலைவர் நோட்டீஸ் கொடுக்கணும். கட்சி தலைவர் இல்லைன்னு சொன்னா அந்த கட்சியின் சார்பில் யார் மாநிலங்களவைக்கு தலைவராக இருக்கிறாரோ, யார் மக்களவைக்கு தலைவராக இருக்கிறாரோ அவர் அதை இன்டிமேட் பண்ணணும். இப்ப புரியுதா மோடிக்கான பயம் என்னன்னு? உட்கட்சிக்குள்ளேயே தனக்கு எதிராக ஒரு ஃபோர்ஸ் எமர்ஜ் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு ஏன் பிரதமராக modi இருக்க வேண்டும் என்கிற கேள்வி சார். 100 விழுக்காடு மோடியை ஏற்றுக்கொண்டு பிரதமர் நாற்காலியில் மோடியை இந்த முறை அமர வைக்கவில்லை என்பதை நீங்கள் மறந்துவிடவே கூடாது. குறைந்தபட்ச ஆதரவின் அடிப்படையில் தான் modi அந்த நாற்காலியிலே அமர்ந்திருக்கிறார். நாளைக்கு அரசியல் சூழல் எப்படி வேண்டுமானாலும் மாறும் சார். அரசியல் சூழல் மாறுகிற பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் போனால், கட்சி தலைமை தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை தக்க வைக்க முடியும். நீங்க congress உக்கு தான் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போகணும்னு இல்லை, சமாஜ்வாதி கட்சிக்கு தான் போகணும்னு இல்லை, அதே போல ஆம் ஆத்மி கட்சிக்கு தான் போகணும்னு இல்லை. மாறாக அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா, இங்க தமிழ்நாட்டுல ஒரு ஸ்டாண்டர்ட் டிடிவி தினகரனோடு ஆதரவாக போனவங்க எடுக்கலையா? அப்ப எடுக்கும்போது சபாநாயகரும் தன்னுடைய கையில் இருந்தார் எடப்பாடி பழனிசாமிக்கு, கட்சியும் தன்னுடைய கையில் இருந்தது. அதனால் தான் அவர்களை தகுதி நீக்கம் செய்ய முடிஞ்சது. இப்ப அந்த தகுதி நீக்கம் செய்வதற்காகவாது இந்த அதிகாரம், கட்சியினுடைய அதிகாரம் நம்முடைய கையில் இருக்க வேண்டும் என்று modi உறுதியாக நினைக்கிறார். அந்த இன்செக்யூரிட்டி ஃபீலிங் தான் அவருக்கு இப்ப இந்த தேர்தலை எங்க நடத்தி ஒரு புதிய நியமனத்தை பண்ணிட்டா, புதிய தலைவர் வந்துட்டா நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு அவர் வரமாட்டார். இன்னும் குறிப்பாக மோடியினுடைய ஆளாக இல்லாத ஒருவர் தேசிய தலைவராக வர வேண்டும் என்பதுதான் நிதின் கட்கரி போன்றவர்களுடைய விருப்பம்.
அந்த இடத்துக்கு வேறு ஒருவர் வரணும். வருகிறவர் மோடியினுடைய நபராக இருக்கக்கூடாது என்று அந்த கட்சி நினைக்கிறது. அதன் காரணமாகத்தான் நமக்கு ஆதரவாக இல்லாத ஒருவர் வந்து விட்டா இந்த வேலையெல்லாம் நம்ம செய்ய முடியாது, இந்த தகுதி நீக்கத்தை கூட செய்ய முடியாது, கட்சி கட்டுப்பாட்டுல இருக்காது, முன்பு போல நம்மால் அதிகாரத்தை கொண்டு செலுத்த முடியாது. ஏன்னா முழு மெஜாரிட்டி இல்ல. அவருக்கு இருக்கிற பயமே இப்ப அதுதான். முழு மெஜாரிட்டி இருந்தா கூட சரிப்பா, முழு மெஜாரிட்டியோட அந்த அரசு நடக்குதுன்னு சொல்லிடலாம். நாளைக்கு ஒரு 50 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து மோடிக்கு எதிராக நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா பாஜக காரங்களே செய்ய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு சார்? மோடிக்கு என்ன பட்டா போட்டா கொடுத்திருக்கிறார்கள் நீங்கள் தான் பிரதமர் என்று சொல்லி. இன்னொன்று, மோடிக்கு இருக்கிற ஒரு பெரிய அச்ச உணர்வு என்னன்னா, ஜே பி நட்டாவை இந்த நேரத்தில் நாம் வீட்டுக்கு அனுப்பிவிட்டால் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு அவர் விலகியதாக பொருள் கொள்ளப்படும். நாடாளுமன்ற தேர்தலினுடைய தோல்விக்கு முழு பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்வதாக இருக்கும். அப்ப அது இன்னும் மோடிக்கு வீக்கு. ஜே பி நட்டா தாங்க பொறுப்பேற்றிருக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க. உட்கட்சிக்குள்ளேயே இப்ப அந்த பேச்சு வந்துருச்சு. தேர்தல் வியூகத்தை முறையாக வகுக்கவில்லை, இந்தியா கூட்டணி வகுத்த வியூகங்களில் ஒரு 60 விழுக்காடு வியூகத்தை வகுத்திருந்தால் கூட இந்த நிலைமை வந்திருக்காதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா நிலைமை அதல்ல. மோடிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி இந்தியா முழுமைக்கும் இருந்தது. இந்தியா கூட்டணி இந்த தேர்தலில் கரெக்டா தன்னுடைய ரோலை பிளே பண்ணாங்க. அந்த அவர்கள் எடுத்த யுக்திக்கு எதிர் யுக்தியை முறையாக கையாளவில்லை ஜே பி நட்டா என்பது அந்த கட்சிக்குள் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அது உண்மையாகி விடுமோ என்கிற அந்த அச்சமும் மோடிக்கு இருக்கிற காரணத்தால் மொத்தத்தில் இப்போது கட்சி கையை விட்டு போய்விடக் கூடாது என்கிற பயம் மோடிக்கு வந்திருக்கிறது. எனவேதான் புதிய தலைவர் குறித்த பேச்சையே மோடி எழுப்பாமல், அது குறித்த பேச்சுக்கு செவி சாய்க்காமல், அதற்கு ஆதரவு கரமும் நீட்டாமல் அமைதியாகவே இருந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பே RSS உடைய உதவி எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஜே பி நட்டா அவர்கள் ஒரு இன்டர்வியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் கொடுத்திருந்தாரு. இன்னொரு பக்கம் நிதின் கட்கரி RSS உடைய மிகப்பெரிய நெருக்கமான நபர் என்று அறியப்படக்கூடியவர். அது மட்டுமல்லாம ஏற்கனவே ஜே பி நட்டாவுடைய பதவி நீட்டிப்புக்கு எதிராக சுப்பிரமணிய சுவாமி அவர் வந்து நான் கேஸ் எல்லாம் போடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருந்தார். தேர்தல் ஆணையமே நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதற்காகவே என்ன பண்ணாங்கன்னா, தலைவர் வந்து தேர்தலை வைத்து எடுக்காம ஆட்சி மன்ற குழுன்னு சொல்லி ஒண்ணு உருவாக்கி அது வந்து நீட்டிப்பு பண்ணலான்ற ஒரு விதிமுறையெல்லாம் பாஜக மாத்துறாங்க ஜே பி நட்டாவுக்காகவே. இப்படி இருக்க சூழ்நிலையில RSS JP நட்டாவுடைய பதவி நீட்டிப்பை எப்படி பார்க்கும், அதை ஏற்றுக்கொள்ளுமா? இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு கட்சியுமே ஒரு குறிப்பிட்ட காலத்துல செயற்குழு பொதுக்குழு எல்லாம் கூட்டணும் அப்படின்ற விதியெல்லாம் இருக்கு. உட்கட்சி தேர்தலையும் நடத்த வேண்டியன்றதும் இருக்கு. ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. ஆனால் பாஜக தொடர்ச்சியாக இப்படி அவாய்ட் பண்ணி வருவதை தேர்தல் ஆணையம் எப்படி பார்க்கும்?
தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில உட்கட்சி விவகாரங்களில் நேரடியாக தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது. காரணம், இது அவர்கள் கட்சியினுடைய விவகாரம். தேர்தல் ஆணையம் தலையிடுவதற்கான முகாந்திரம் இருக்கும். எப்ப இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த கட்சிக்குள்ளேயே ஒரு பிளவு ஏற்பட்டால் இந்த கட்சியை சார்ந்த ஒரு சாரார் போய் எங்க கட்சிக்கு உட்கட்சி தேர்தல் நடத்தாமல் இருக்கிறார்கள், அதை நடத்த வேண்டும் என்று கோரினால் தேர்தல் ஆணையம் இதில் நேரடியாக தலையிட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அந்த அரசியல் கட்சிக்கு இருக்கக்கூடிய பைலாஸ் என்ன சொல்றாங்களோ, சட்ட விதி என்ன சொல்லுதோ அந்த சட்ட விதியின் அடிப்படையில் அவர்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறார்களா அல்லது அந்த சட்ட விதிக்கு மாறாக நடந்திருக்கிறார்களா என்பதை ஆய்வு செய்து, இல்ல நீங்க தவறாக நடந்திருக்கிறீங்க, நிச்சயமாக இத்தனை நாட்களுக்குள் புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற ஒரு அழுத்தத்தை தேர்தல் ஆணையம் கொடுக்கும். ஆனா தேர்தல் ஆணையம் நேரடியாக தலையிட்டு கேட்க முடியாது. அந்த தைரியத்தில் தான் modi இப்போது நமக்கு எதிராக யாரும் தேர்தல் ஆணையத்துல போய் முறையிட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா இந்த சூழல் இப்படியே இருக்கும் என்பது அல்ல. நிதின் கட்கரி இப்போது முதல் குரலை எழுப்பி இருக்கிறார். இனி ஆதரவாக அடுத்தடுத்து இருக்கிறவர்கள் வருவார்கள். எத்தனை காலத்துக்கு நீங்க இதே கட்டுப்பாட்டோடு அப்படியே எடுத்துட்டு போயிடலாம், வெளியில பிரச்சனையை பேசாம கொண்டு போயிடலாம் நீங்க நினைக்க முடியும்? நிச்சயமாக கொண்டு போக முடியாது. ஒரு கட்டத்தில் நீங்கள் சொன்னதை போல சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் எல்லாம் நண்டு கொளுத்தா வலையில தங்காதுன்ற கதை தான். அதெல்லாம் நிச்சயமா என்னைக்கா இருந்தாலும் modi க்கு எதிராக ஒரு உருவாகக்கூடிய ஆயுதங்களில் அது ஒரு முக்கியமான ஆயுதம்ன்றதையும் நம்ம கையில கொண்டு பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப நிதின் கட்கரி போன்றவர்கள், சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள், ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமா தேர்தல் ஆணையம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கும். நீங்க புதிய தலைவரை இத்தனை நாட்களுக்குள் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லும். அதற்கான காலம் நெருங்கி வந்து விட்டதாகவே நான் புரிந்து கொள்கிறேன். இன்னொரு முக்கியமான செய்தி, RSS முழு நம்பிக்கையை பெற்றவராக modi இல்லை என்பதுதான் இப்போது இருக்கிற நிதர்சனமான அரசியல் சூழல். அதனால்தான் JP Nadda RSS ஆதரவு எங்களுக்கு தேவையில்லைன்னு ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரர் பேச முடியுமா சார்? RSS வார்ப்பு தான் சார் பாரதிய ஜனதா கட்சி. RSS இல்லை என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்கு முகமும் இல்லை, முகவரியும் இல்லை, இன்றைக்கு இருக்கிற அதிகாரமும் கிடையாது. இதற்காக 100 விழுக்காடு உழைத்து இந்த அதிகாரத்தை நோக்கி பாஜகவை நகர்த்தியது RSS தான். ஆனா RSS தயவு எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க RSS overlook பண்ணி எமர்ஜ் ஆகிறதுக்கு தயாராயிட்டாங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்மை போன்ற எதிர் சித்தாந்தம் கொண்டிருப்பவர்களுக்கே இந்த நடவடிக்கை என்பது எவ்வளவு தப்பா இருக்குன்னு தெரியுது. RSSலயே ஊறி திளைத்திருப்பவர்களுடைய நிலைமையை நீங்க யோசிச்சு பாருங்க. அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். நிச்சயமாக ஏதோ ஒரு சூழலில் இந்த பிரச்சனை வெடித்து வெளியில் வருவதற்கு தயாராகிவிட்டது என்பதைத்தான் இப்போது இருக்கக்கூடிய நிதின் கட்கரியினுடைய இந்த பேச்சு உணர்த்துகிறது.
நீங்கள் சொல்வதை வச்சு பார்க்கும்போது நிதின் கட்கரி ஒரு கலக குரலை எழுப்பியிருக்கிறார், அது modi க்கு எதிராக எழுப்பியிருக்கிறார் அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. congress செய்த தவறை நாமும் செய்தால் நமக்கு என்ன நிலைமை ஏற்படும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பாஜகவினர் மத்தியிலே பேசியிருக்கிறார். நீங்கள் சொல்வதை போல JP நட்டாவுடன் ஒப்பிட்டு இதை பார்க்க முடிகிறது. ஏன்னா congress ல நீண்ட காலமாக ஒரே தலைவர் இருந்து வந்தார், தேர்தல் நடக்காம இருந்துச்சு. அதே போலவே பாஜக இப்ப நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதான் சுட்டிக்காட்டி இவர் பேசியிருக்கிறாரா அப்படின்ற சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணும் விதமாக பல்வேறு தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. நிகழ்ச்சி கலந்து ரொம்ப நன்றி சார்.